லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த Indian two உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு உள்ளிட்டவற்றை எதிர்த்து சென்னை வள்ளுவர் கோட்டம் பகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பாக போராட்டம் நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கலந்து கொண்டு உரையாற்றினார். அவர் கூறுகையில், வீடுகளுக்கு ஸ்மார்ட் மீட்டர் மற்றும் மாதம் ஒரு முறை மின் கணக்கெடுப்பு நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்ட வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என குற்றம் சாட்டினார்.
மத்திய அரசின் ஆர்டிஎஸ்எஸ் ஸ்கீமில் நாங்கள் சேர வேண்டும் என்றால் மின் கட்டணத்தை உயர்த்த வேண்டும் என்று மத்திய அரசு சொல்லியிருக்கிறது என்று பொய்யை சொல்லி எல்லா பழியையும் மத்திய அரசின் மீது போடுகிறார்கள். உண்மையில் மத்திய அரசு ஆர்டிஎஸ்எஸ் ஸ்கீம் மூலம் நலிவுற்ற மின் வாரியங்களை மேம்படுத்த, அதன் மூலம் சலுகைகள் பெற பல்வேறு ரிஃபார்ம்ஸை நீங்கள் செய்யுங்கள். குறிப்பாக தேர்தல் அறிக்கையில் ஸ்டாலின் சொன்னார, வீடுகளுக்கு ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துவோன்னு. இது வரைக்கும் பொருத்திருக்காங்களா? இன்னும் சொல்லப்போனால் மாதம் ஒரு முறை மின் கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்றார்கள், செய்யவில்லை.
லைகா மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த Indian two உங்கள் அபிமான திரையரங்குகளில்.